படத்துலையும் வந்து ஒரு லீட் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் இருப்பார் சித்தார்த் ஆர்யா சித்தார்த் ஆர்யா வினய் அந்த மாதிரி இதுல ஏன் அப்படி இல்லை ஆக்சுவலாக இந்த படம் நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு இதில் நடிக்கிற ஐடியா இல்லை ஒரிஜினலாக பார்த்தேன் அதனால என்ன பண்ண ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே வந்து மேல் கேரக்டர் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு அப்படிதான் நம்ம ஆரம்பித்தேன் நான் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக முடிக்கும் போது ஆக்சுவலி ஒரிஜினலாக வந்து ஒரு ஹீரோ தான் நடிக்கிறதா இருந்துச்சு அவர் யாருன்னு தெரியும் மிஸ்டர் விஜய் சேதுபதி பட் கொஞ்சம் டேட் கொஞ்சம் சின்ன ஆச்சு அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணார் நான் ஏன்னா அந்த குரூர் காலத்தில் என்னவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம் வி போத் லுக்கிங் ஃபார்வர்டு ஒர்க் வைத் ஈச் அதை பட் சின்ன ஒரு டேட் கிளாஷாக இருந்துச்சு அந்த டேட்டு மாற்றினா இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஆல்ரெடி நான் டேட் வாங்கி வச்சிட்டோம் ஃபைனல் பண்ணுறதுக்கு ஸோ டேட் மாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருந்துச்சு அதனால் டக்குன்னு ஆரம்பிக்கும் போது என்னால் வேற ஹீரோ தேட முடியாத சுச்சுவேஷன் அதனால் நானே பண்ணிட்டாங்க இன்னொன்று ப்ரொடியூசர் ஏசி சண்முகம் சார் வந்து அதில் கொஞ்சம் பர்ஃபெக்ட் ரொம்ப பர்டிகுலராக இருந்தார் ஏன்னா அரண்மனைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேன்சைஸ்லையும் இப்போ இங்கே மட்டும் இல்லாமல் மற்ற லாங்குவேஜ்லேயும் போகும்போது அங்கே எல்லாத்துலேயும் ஒரு காமன் ஃபேஸ் நான் இருந்தேன் ஸோ இந்த படத்தில் அந்த அந்த பப்ளிசிட்டியில் நான் இல்லைன்னா அது தப்பாக இருக்கும்ட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ரைட் ஃப்ரம் மை அதர் லாங்குவேஜ் பையர் சேர்ந்து தயாரிப்பாளர் ஏசி சண்முகம் சார் ஏசிஎஸ் அருண் குமார் சார் எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ஸோ அதனாலேயும் ஒரு காரணம் ஸோ அதனால தான் இன்னொரு மேல் கேரக்டர் இல்லை பட் எனிவே வந்து இது ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் மூவி தான் ஆரம்பினேன் ஸோ மோர் தென் ராஷிகனா அண்ட் தமன்னா வந்து அதை மோர் தென் அதை வந்து கரெக்டாக இது பண்ணிட்டாங்க சுந்தர் சார் ட்ரெய்லர் நல்லா இருக்குது ரொம்ப கிராண்டியராக இருக்குது வாழ்த்துக்கள் மற்ற மூணு பாட்டோட இதில் என்ன சார் ஸ்பெஷல் சிஜி தவிர என்ன கண்டென்ட் வை சார் மற்ற படம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த எனிமிட்டி நான் பிள்ளையே ஸ்பீச்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எனிமிட்டி பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு இப்போ ஃபஸ்ட்டு பாட்டில் பார்த்தீங்கன்னா அன்சிகா கேரக்டர் பார்த்திங்கன்னா அவங்க காதல் நிறைவேறதுக்கு முன்னாடியே கொன்றுவாங்க ஸோ அதனால் வர ஒரு இது செகண்ட் பார்ட்டில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்சிகா வந்து அவங்க குடும்பத்துக்கு அகேன்ஸ்டாகவே ரிவென்ஜ் எடுப்பாங்க தேர்ட் பார்ட்டில் ஆண்ட்ரியா வந்து அவங்க குழந்தைக்கு வாழ்வு கொடுக்க முடியாமல் செத்துருவாங்க அந்த வெஞ்சன்ஸுக்கு வந்து ரிவெஞ்ச் எடுப்பாங்க மாதிரி ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் அந்த மூணு பார்ட்டு இருந்துச்சு பட் இந்த பார்ட் அப்படி இருக்காது நான் ஸ்பீச்சில் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வேற ஒரு பேக் அந்த கதையை சொல்லியிருக்கோம் அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும் ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு கெட்ட சக்திக்கும் ஒரு தாய்க்கும் நடக்கிற ஒரு போராட்டம் மாதிரி அந்த படத்தோடு பேசுகிறோம் ஸோ அந்த விஷயத்தில் வந்து டோட்டலாகவே நீங்கள் அரண்மனை ஒன் டூ த்ரீ பார்ட்டுக்கும் ஃபோருக்கும் பெரிய கான்ட்ராஸ்ட் இருக்கும் நான் நம்புறேன் அதாவது நாங்கள் நம்பி எடுத்துருக்கோம் ஆடியன்ஸ் பார்த்து அது சொல்லணும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு அந்த நம்பிக்கை எடுத்துருக்கோம் ஃபுல்லாகவே ஒரு வித்தியாசமான அரண்மனை நீங்கள் பார்க்கலாம் விஷுவலாக இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் க்ரீன்ல உக்காண்ட்ருக்கோம் அது காரணமே பார்த்தீங்கன்னா அந்த படம் ஃபுல்லாகவே வந்து ஒரு க்ரீனரியாக அதாவது ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஊர் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு அரண்மனை காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கோயில் ஃபுல்லாகவே அந்த க்ரீன் பேக் இருக்கும் ஸோ அதனால தான் அந்த அந்த ஒரு சிம்பாலிக்காக தான் எல்லாம் க்ரீனில் இருக்கும் ஸோ இட்வல் பி ஒரு விஷுவலாகவும் ரொம்ப பிரமாண்டமாக இருக்கும் ஸ்கிரிப்ட் சைட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் இருக்கும் சுந்தர் சை சார் பெரும்பாலும் வந்து தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததில்லை ஒன்று ரெண்டு மூணுன்னு வந்திருந்தாலும் அளவுக்கு பட் உங்களுக்கு வந்து ஃபோர்த் சீக்வல்ல ஃப்ரான்ச்சைஸியில் வந்திருக்கீங்க பட் எல்லாமே இது வரைக்கும் போன மூணுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு திஸ் இஸ் த ஃபோர்த் ஒன்று உங்களுக்கு அந்த தைரியம் எப்படி இருந்துச்சு வாட் மேட் யூ டு டூ திஸ் சார் எப்படி அளவுக்கு சார் அது ப்ரீவியஸ் படம் தான் அந்த தைரியத்தை கொடுக்குது அதை நான் அப்ளை சொன்ன மாதிரி ஃபஸ்ட் பார்ட் ஒன்னு தான் வந்து செகண்ட் ஹூ இருக்கிற தைரியத்தை கொடுத்துச்சு அதே மாதிரி தான் அடுத்தடுத்த பார்ட்டும் ஈவன் பார்ட் த்ரீ கூட பார்த்தீங்கன்னா ஒரு டெலிகாஸ்ட் ஆகும்போது கூட வந்த எல்லா பிரி அதாவது கால் இட் மூவிஸ் தான் கூட வந்துச்சு அந்த படங்கள்லாம் சேர்த்தி வாங்கின டிஆர்பியை விட அரண்மனை த்ரீ வந்து அதிக நம்பர் வாங்கி கொடுத்துச்சு ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸாக இருந்துச்சு ஸோ அந்த சக்சஸ்ஸோ இப்போ நான் எங்கே போனாலும் என்ன நான் அதிகமாக நான் ஃபேஸ் பண்ணுற கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்த அரண்மனை தான் கேட்பாங்க எஸ்பெஷலி லேடிஸு குழந்தைங்க சின்ன பசங்க எல்லாருமே கேட்பாங்க ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு விட்டமின் டானிக்கு மாதிரி இருந்துச்சு ஸோ தட் இஸ் அ ரீசன் ஃபார் த ஃபோர் சார் சார் அரண் அரண்மனை சார் இங்கே சார் அரண்மனையை விட்டு வர மாட்டேங்கிறீங்க ராஜாவா இருக்கிறது சௌரியமா இருக்குங்கிறதுனாலயா இல்லை ராணிகளை மட்டும் பார்த்துட்டு நம்மளே ராஜாவாக இருக்கலாம்ங்கிற என்னதுனாலேயா கேட்க நல்லா தான் இருக்கு அப்படி இல்லை ஆச்சு நடுவில் நிறைய படம் பண்ணிட்டு தானே சார் இருக்கேன் நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரண்மனை ஒன்று வந்து ஐ திங்க் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல வந்துச்சு இப்போ டூ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஃபோர்த் பார்ட் வருது இதுக்கு நடுவில் நான் ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஏழு எட்டு படத்துக்கு மேலே நான் பண்ணியிருக்கேன் கலகலப்பு உப்பு பண்ணேன் தீய வேலை செய்யும்போது நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன் பட் நீங்கள் கேட்குறது அது ஒரு வகையில் அரண்மனை வந்து ஒரு ரொம்ப ஒரு வசதியான ஃப்ரான்ச்சைஸ் உண்மையை சொல்ல போனால் எனக்கு வந்து நான் யார் வாசலையும் போய் எந்த படத்துக்காக யார்ட்டையும் போய் நின்னதே கிடையாது நான் என்ன நம்பி படம் எடுக்கிறேன் எனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படி இருக்கும்போது வந்து அரண்மனை வந்து எனக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்ஸு இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி அடிஷ்னல் அட்வான்டேஜஸ் ராணிகள் இருக்காங்க சார் அதே மாதிரி அதே மாதிரி சார் சொல்லுங்கள் சார் அதே மாதிரி ஒரு பெரிய பெரிய நடிகைகள் ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு வந்துட்டு கொஞ்சம் அவங்க பிரேக் எடுத்துக்கலாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறப்ப உங்கள் படத்தில் வந்து திருப்பியும் அவங்க அடுத்த ரவுண்டை ஸ்டார்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வருது இது வந்து நீங்கள் வந்து நடிகைகளுக்கும் ஒரு வேடந்தாங்கல் மாதிரி இருக்கிறத எனக்கு தோணுது ஒருவேளை மேடமும் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி அவங்கள சார்ந்தவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி படங்கள் ஏன்னா நல்லா ஓடவும் செய்யுது அந்த படங்கள் அப்படி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளார இருக்கோ இல்லை அப்படியே இது வரைக்கும் நான் நினச்சதில்லை அப்படி ஏதாச்சும் என் இந்த என் படத்தால் வந்து ஒரு ஐப்பு மாதிரி வந்துச்சுன்னா வந்து ஆண்டவனுக்கு நன்றி தான் இந்த படம் முழுக்க முழுக்க எனக்கு என்னென்னா ஒரு வயசில் குறிப்பாக குறி ரொம்ப உறுதியாக இருந்தேன் இந்த படத்தில் பண்ணுற சிஜி ஃபுல்லாகவே நம்ம ஊரில் தான் நம்ம ஊர் டெக்னீஷியன் வச்சு பண்ணுவதுலாம் நம்ம குறியாக இருந்தேன் படம் பார்த்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க நீங்கள் கேட்ட மாதிரி நீங்கள் பார்க்காம கேட்டீங்க நான் பார்த்தவங்க கூட சில பேர் கேட்டாங்க எந்த எங்கே எந்த கண்ட்ரீயில் பண்ணீங்க எந்த கம்பெனியில் பண்ணீங்கன்னு இது முழுக்க முழுக்க நான் சென்னையில் தான் நம்ம ஊர் வச்சு பண்ணேன் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் இந்த கிளைமாக்ஸ்லாம் சில போர்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இந்த படத்தோட முக்கியமான சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம் நாங்கள் சிஜியில் பார்த்த விஷயம் என்னென்னா நிறைய இடத்துல உங்களுக்கு எது சிஜி எது ரியல்னு ஃபீல் பண்ண முடியாத அளவுக்கு ஒர்க் இருக்கும் ஸோ அதுவே இப்போன்னு இல்லை இப்போ தமனா ராஷிகன சாங் பார்த்தீங்க அந்த சாங்கில் கிட்டத்தட்ட பேக்ரவுண்டில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து சிஜி தான் ஸோ அதுதான் அதில் படத்தில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் மறுபடியும் அதே தான் சொல்கிறேன் வளம் இல்லை இந்த திருநாட்டிகள் மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி டேலண்ட் எங்கேயுமே கிடையாது ஸோ நம்மூர் டேலண்ட்டை வச்சே வந்து கிவ் ஸோ ரிசெட் சார் யோகி பாபு சார் இன்னைக்கு பாலிவுட்லேருந்து ஹாலிவுட் வரைக்கும் பிஸியான ஆர்டிஸ்ட் அவரை வச்சு எப்படி ஷூட் பண்ணீங்க எத்தனை நாள் கால் ஷீட்டு அவர் எப்படி பர்ஃபார்மன்ஸ் படத்தில் அவரோடது யோகி பரிதாபமா என்கிட்ட மாட்டிகிட்டு இருக்காரு யோகி பொறுத்தவரை என்ன யோகிட்ட நான் டேட் கேட்க மாட்டேன் சொல்லுவேன் யோகி அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்துருங்க யோகி அப்படின்னா அவர் ஏதோ போன ஜென்மத்தில் என்கிட்ட கடன்பட்டாரா என்னன்னு தெரியல எந்த ஷூட்டிங்காக இருந்தாலும் கஷ்டப்பட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவார் இப்போ கூட வந்து அடுத்த ஒரு படம் பண்ண போகிறோம் இப்போ தான் இங்கே தான் பேசிகிட்டு இருந்தேன் யோகித்னா தேதி ஆரம்பிக்கிறோம் அப்படின்ட்டு ஐயோ முடியாது கஷ்டம் அந்த ஷூட்டிங்லாம் பதிலே இருக்குது அந்த வார்த்தையில் சரி சார் எது சார் வரணும் சார் வந்துடுறேன் சார் இவ்வளோ தான் ஸோ அது ஏதோ பூர்வ ஜன்ம பந்த மாதிரி ஆகி போச்சுங்கிற இருக்கும் சுந்தர்ச்சி சார் இதை நீங்கள் கேட்ட கேள்வி திரும்ப கேளுங்களேன் கேப் கேட்டுங்க கேப் கேட்டுங்க அதான் மேட்ரு விடுங்க பதில் அவ்வளோதான் விடுங்க சுந்தர்ஷி சார் சுந்தர்ஜி சார் நீங்கள் அரண்மனை இங்கே ஸ்டேட் ஸ்டெயிட் அரண்மனை ஃபோர் எப்போவுமே வந்து அரண்மையன் ரெண்டு ஹீரோயின் கூட வந்து கண்டிப்பாக வந்து குஷ்பு மேடம் இருப்பாங்க ஏன் கம்பல்சரி அவங்க வராங்களா இல்லை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணுன்றாங்களா சண்டை போடுறாங்களா அது ஒரு தான் அவனுக்கு இருக்கிற முன்னாடி இருக்கிற பெரிய சவால் என்னென்னா நான் ஏற்கனவே சொன்னது தான் நான் மூலத்தடைய வந்து ரஜினி சார் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்போ வந்து நான் நினச்சிங்க மனசில் இருக்கிறதுலே ஈஸி வந்து ரஜினி சார் வச்சு படம் பண்ணுறது தான் என்ன ஒரு நாலு ஃபைட் வேணும் கமர்ஷியல் விஷயம்லாம் வேணும் படம் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு பட் ரஜினி சார் படம் கம்மிட் பண்ணி நான் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அது எவ்வளோ கஷ்டம்னு ஏன்னா ரஜினி சார் வச்சுட்டு அவர் ஃபார்முலா தாண்டி வெளியில் வர முடியாது ஆனால் அதே மாதிரி பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் பெருசாக பிரம்மாண்டமாக வித்தி அவர் பண்ண மாதிரி பண்ணணும் ஆனால் வேறு மாதிரி பண்ணணும் இது வந்து ஒரு பெரிய சவால் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அதே தான் அரண்மனை சீரீஸும் அரண்மனை சீரியீஸில் பார்த்தீங்கன்னா மக்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் நிறையா இருக்குது அதெல்லாம் இருக்கணும் ஆனால் அவங்க எதிர்பார்க்கறதுக்கு மேலே இருக்கணும் ஒரு மாதிரி இருக்கணும் ஆனால் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அந்த ஒரு மாதிரி இருக்கிற விஷயத்தில் முக்கியமான விஷயம் என் ஒய்ஃபும் கூட ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து இன்னொன்று அவங்க என்னோட படத்தில் கெஸ்டோர் நடிச்ச படம் என் பட் ஹீரோ நடித்த படம் ஆகட்டும் கெஸ்டோர் நடித்த படம் எல்லாமே வந்து நல்லா வெற்றி பெற்றிருக்கு ஸோ அதுவும் ஒரு வீட்டில் சொல்லி பயமுறுத்துவாங்க ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் மிஸ் தமிழ்னா Tamana, what yes. Miss... made you choose this role, தமனா, Here. Sorry. What made you choose this role, this script? I mean, definitely one was Sundar C. Sir uh, directing this film. Because uh, we've done action together before. And uh, in the Kadai Kekambodhu, I just felt it was completely different. அண்ட் சுந்தர்சி சார் சொன்ன மாதிரி நாங்கள் படம் எடுக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் அண்டு சார் கூட ஆக்சுவலி ஐ ஐ திங்க் ஹீஸ் ஒன் பர்சன் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் தட் ஈவன் இஃப் ஐ டோன்ட் ஹியர் த ஸ்கிரிப்ட் ஐ நோ தேட் சார் ஒரு நல்லா படம் எடுப்பாங்க Uh, वर ना मेसेज आना और एटरटेनिंग फॉर्मेट एंड थिंक दैट हई को रीजन फॉर बी दूवी नहीं ए विषयों अटरटेनिंग इलेना अडियन करेक्टा से सर मुड़ा सो ई थिंक हि सी हू अंडर्स्टा इफ् यू वांट टू आक्चुअली टेल अ गड स्टोरी हव टू मेक इट एंटरटेनिंग बट आलो आलो से समति वित् इट So, definitely, it was Sundar Sir, uh, I mean, it was very easy to make a, make a choice. Mr. Tamanna, here, yeah, right here, right here, at the back, at the back. Yeah. Hello. Uh, hello. Uh, Ma'am, uh, apparently, when the director spoke, he said that, you know, you were, uh, I mean, you had to go through a difficult uh, schedule because this was a very challenging role and that you had to do a lot of stunts in this film. So, was, uh, did you actually undergo any particular training? How did you handle the challenge? I think... Uh there is a lot of physicality in the film but it's not uh, what usually comes under the uh, um, understanding of stunts uh, it's more uh, the challenge here was more uh, more emotional for sure uh, sir kurta character uh, na, um, ke ke, uh, time and i think that was very important that i should understand the character properly before i play it and um, I just gave it my best and uh, gave it a piece of my heart. So, uh, so but I'm very thankful to Sundar C. sir for giving me this opportunity because I'm sure this is definitely going to be my best. <laughs> சொல்லுங்கள் சார் சுந்தர்சி சார் படத்தில் கவுண்டமணி என்ன நடித்தார் வடிவேல் சார் நடிச்சாரு சந்தானம் நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க ஆமாங்க ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாளாகிட்டு அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம் வயிறு வலிக்க சிரிப்போம் தேட்டரில் காமெடியும் இல்லை ட்ராக்கும் இல்லை ரொம்ப மைனஸ் ஆகிடுச்சு அதுக்கு என்ன அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே காமெடி தலையோ அந்த தலையை அந்த தலையோ சொன்னார் எல்லாம் சிரித்தோம் இப்போ டே அது சென்சார்ன்றாங்க அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக தேங்க்யூ சுந்தர்சி செயல்படத்துலேயே என் கூட தான் இருக்காரு ஸோ நேச்சுரல் ப்ராசஸ் கோவை ஆமாம் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி கவுண்டமணி சார் முதல் யோகி பாபு வரை உங்களுடைய இந்த காமெடி பயணம் எப்படி இருந்தது சொல்ல முடியுமா கொஞ்சம் குறிப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் நானாக தான் இருக்கேன் என்ன மாத்துறது வந்து இயக்குநர்கள் கையில் இருக்கு ஸோ அவங்க என்கிட்ட என்ன மாதிரி வேலைகள் வேணும்னு கேட்குறாங்களோ அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்கிறேன் அதுதான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ட்ராவலுக்கு ஒரு காரணம் மேல் ஆர்டிஸ்ட் பத்தி சொல்லுங்க காமெடி நடிகர்கள் உங்க கூட நடிச்சவங்களை பத்தி கவுண்டமணி சார் முதல் யோகி பாபா வரை எல்லாருமே டேலண்டட் பர்சன்ஸ் அந்த சொல்றேன் இப்போ காமெடியா வந்து சாதாரணமா எல்லாரும் டக்குன்னு காமெடி ஆர்டிஸ்ட் சொல்லிட்டு வர முடியாது அவங்களுக்கு தனி திறமைகள் இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து மக்களுக்கு நடுவில் அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களாக வாழ முடியும்

சித்தார்த் ஆர்யா வினய் அந்த மாதிரி இல்லை ஏன் அப்படி இல்லை ஆக்சுவலாக இந்த படம் நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு இதில் நடிக்கிற ஐடியா இல்லை ஒரிஜினலாக பார்த்தேன் அதனால என்ன பண்ணால் ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே வந்து மேல் கேரக்டர் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு அப்படி தான் நம்ம ஆரம்பித்தேன் நான் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக முடிக்கும் போது ஆக்சுவலி ஒரிஜினலாக வந்து ஒரு ஹீரோ தான் நடிக்கிறதா இருந்துச்சு அவர் யாருன்னு தெரியும் மிஸ்டர் விஜய் சேதுபதி பட் கொஞ்சம் டேட் கொஞ்சம் சின்ன ஆச்சு அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணார் நான் ஏன்னா அந்த குறுகாலத்தில் என்னவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம் வி ஆர் போத் லுக்கிங் ஃபார்வர்டு ஒர்க் வித் ஈச் அதை பட் சின்ன ஒரு டேட் கிளாஷாக இருந்துச்சு அந்த டேட் மாற்றினா இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஆல்ரெடி நான் டேட் வாங்கி வச்சிட்டேன் ஃபைனல் பண்ணுறதுக்கு ஸோ டேட் மாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருந்துச்சு அதனால் டக்குன்னு ஆராயிக்கும் போது என்னால் வேற ஹீரோ தேட முடியாத சுச்சுவேஷன் அதனால் நானே பண்ணிட்டேன் இன்னொன்று ப்ரொடியூசர் ஏசி சண்முகம் சார் வந்து அதில் கொஞ்சம் பர்ஃபெக்ட் ரொம்ப பர்டிகுலராக இருந்தார் ஏன்னா அரண்மனைங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபேன்சைஸ்லையும் இப்போ இங்கே மட்டும் இல்லாமல் மற்ற லாங்குவேஜ்லேயும் போகும்போது அங்கே எல்லாத்துலேயும் ஒரு காமன் ஃபேஸாக நான் இருந்தேன் ஸோ இந்த படத்தில் அந்த அந்த பப்ளிசிட்டியில் நான் இல்லைன்னா அது தப்பாக இருக்கும்ன்ட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ரைட் ஃப்ரம் மை அதர் லாங்குவேஜ் பைஏஸ் சேர்ந்து தயாரிப்பாளர் ஏசி சனு சார் ஏசிஎஸ் அருண் சார் எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ஸோ அதனாலேயும் ஒரு காரணம்